Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் நம்ம புலவர் ஐயா சந்திக்க வந்திருக்கோம். சில ராசிகள் பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஐயா வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எந்த இடத்துலேருந்து வரீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனையும் முதற்கொண்டு சொல்லிடுவார். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரு ஆள். சில ராசிகள் பற்றி அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில நேயர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக இது சும்மா ஒரு ஒரு கண்ணோட்டமாக இதை வந்து பார்க்குறோம். ராசிகள் அடிப்படை எப்படி இந்த தத்துவ பிரகாரம் போகுதுன்னு. ஸோ ஒரு குறிப்பிட்ட ராசிகள் ஐயா வந்து இன்றைக்கி சொல்கிறதுக்காக இருக்கார். அவங்ககிட்ட கேட்போம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன்.
சந்தோஷம்.
ம் இப்போ அதே மாதிரி அடுத்த ராசி மிதுன ராசி வந்து எப்படி இருக்கும்?
மி மிதனம்.
மிதுனம்.
ஆ சரி, அடுத்தது மிதனம் என்று பார்க்க போனால் மிதன ராசியில் பிறக்கக்கூடியவர்கள் அஞ்சு பேர், மூணு பேர், ரெண்டு பேர் இப்படி பிறப்பார்கள். உயரமாகவும் இருப்பார்கள், கவர்ச்சியாகவும் இருப்பார்கள், நல்ல மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள். பெரும்பாலும் மிதனத்தில் பிறந்தவர்கள் தெய்வ பலாபலம் கொண்டவர்கள், தேசப்பற்று கொண்டவர்கள், மனித நயம் கொண்டவர்கள், மற்றவர்களை நம்பிக்கையோடு வழிபடுபவர்கள், நம்பி இருப்பவர்கள், அப்படிப்பட்டவர்கள். அந்த வீடு புதன், புதன் வீடு. கன்னியும் மிதனமும் புதன் வீடு. புதன் இல்லை என்றால் பூமியில் பசுமையும் பச்சையும் தாவரங்களும் பசுமையும் இருக்காது.
ம் ம்
பசி என்றால் இது என்ற இரண்டு வார்த்தை. ஒன்று உடலில் பசிப்பதற்கு பேர் பசு, ஒன்று கறவைக்கு வருவதும் பசு, ஒன்று அவர் முகத்தில் கொள்வதும் ஒரு பசுமை.
பஸ்.
இந்த பசுமை முகம் கொண்டு பரிசுத்தமான நிலை கொண்டு ஒரு பார்ப்பதற்கு சின்ன பிள்ளை மாதிரி சிரித்த இதழோடு சிந்தனை சிந்திக்க தெரியாமல் வாழ தெரிஞ்சவர்கள் தான் அந்த மிதன ராசிக்காரர்கள்.
ஓகே.
ஒரு சில பேர் சிந்திப்பார்கள், இதை ஏன் தூக்கி கொடுக்குறோம், அவங்க கேட்குறாங்களே, இதை கொடுத்தா நாளைக்கு கொடுப்பாங்களா தெரியல, உடனே நீங்கள் தூக்கிட்டு போயிருங்க, அதை எடுத்துக்கிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அவசரப்பட்டு கொடுத்து விட்டு திருப்பி கேட்கல அவங்க அடிகளுக்கு வருவாங்க, அவங்க ஓடிக்கிட்டு போவாங்க.
ம் ம் அவசரப்பட்டு
அந்த மாதிரி உள்ளது தான் அந்த ராசி.
ஓகே.
ஆனால் மிதன ராசிக்காரர்களுக்கு சூதுகோடு வஞ்சகம் தெரியாது, தன் புத்தியும் குறைவாக தான் இருக்கும். அடுத்தவர்கள் சொன்னால் செய்தி கேட்பார்கள், அடுத்தவர்கள் சொன்னால் ரோசப்படுவார்கள், அடுத்தவர்கள் சொன்னால் வேகப்படுவார்கள்.
ம் கேட்கப்பா.
அப்படிப்பட்டவர்கள் ஆண் பெண் இருவர்கள்.
ம்
அதில் வந்து அவர்களுக்கு என்னன்னா, தாய் ஆரோக்கியமாக வாழ்ந்தாலும் தந்தையை முன்ன அவர்கள் வேட்டு விட்டுருவார்கள்.
ம் ம் ம்
காரணம் என்றால் அந்த புதன் வீட்டுக்கு ஏதாவது குறுக்கு அடிப்படை கிரகங்கள் குறுக்கிடும் போது அவர்களை தந்தையை ஒதுக்கிவிட வாய்ப்புகள் உண்டு.
ம் ம் ம்
இருந்தும் தன்னுடைய அக்கா தங்கை அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் அந்த ராசிக்காரர்கள் இறக்கப்படுவார்கள்.
ம் ம்
மற்ற நண்பர்களுக்காக வீடு வாசம் அண்ணுமணியை எழுதி கொடுத்துருவார்கள். அந்த அளவுக்கு ஒரு இறக்க மனசும் நல்ல ஒரு த
ம்
நல்ல தத்துவ அடிப்படைகளும் எதையும் செய்யணுங்கிற ஒரு உள்நோக்கமும் கொண்டவர்கள்.
ம்
நல்ல உழைப்பாளி. இரவு பகல் மழை வெயில் எதையும் நோக்காமல் பார்க்காமல் நண்பருக்காகவும் உழைப்பார்கள், அவரை நம்பி இருப்பவர்களுக்காகவும் உழைப்பார்கள், மற்றவர்களுக்கு எதையும் எடுத்து கொடுப்பார்கள்.
ம்
அவர்களுடைய உழைப்புல ஒரு கம்பீரமான தோற்றமும் நம்பிக்கையான வெற்றியும் ஜெயிக்கலாங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்பட்டு சில காலங்கள் பண கஷ்டங்கள்லையும் மன சோர்வுகள்லையும் பலவிதமான தோல்விகள்லையும் சில நண்பர்களால் தூக்கெறியப்பட்டும் கசங்கப்பட்டும் கண்ணீரோடையும் வாழக்கூடிய அடிப்படைகள் இடையில வந்து சேரும்.
தோற்றமும்
ஆனால் அந்த கிரக அமைப்புகள் அவருக்கு சரியானபடி வரும் காலங்களில் அவர் வெற்றியை காண்பார்கள். அந்த நேரங்களில் கூட மற்றவர் வந்து கேட்கும்போது கொடுத்துட்டு தான் வருவார். கொடுக்கும் மனமும் மற்றவர்களுக்கு மற்றவர்களை மதிக்கும் மனமும் கொண்டவர்களை ஒழிஞ்சு யாரையும் அவர் கெடுக்கும் மனம் கொண்டவர்கள் மிதுன ராசி கிடையவே கிடையாது. எந்த காலத்திலும் உழைப்பே நம்பிக்கை, இறைவனே நம்பிக்கை, தாய் தந்தையே தெய்வம் என்று நம்பி செயல்படுவார்கள். அவர்கள் வந்து எட்டு வயதிலிருந்து அவருடைய வயதில் கடைசி வரைக்கும் உழைக்க தெரிந்தவர்கள். அவர்கள் மூணு கண்டங்கள் குறுக்கிடும். இருபத்தி நாலு வயதில் ஒன்று, நாற்பத்தி ரெண்டில் ஒன்று, ஐம்பத்தி ஒன்றில் ஒன்று, மூணு கண்டங்கள் குறுக்கிடும். இந்த கண்டங்களில் அவர் கடந்து சென்றால் நூறு வயது. அந்த கண்டங்களில் கடந்து செல்லாவிட்டால் அது இறைவனுடைய தீர்ப்பு, நம்ம கையில் இல்லை. இருந்தாலும் அவர்கள் வந்து யதார்த்த மனமும் பச்சை பிள்ளை மாதிரி குணமும் விட்டு கொடுக்கும் அடிப்படையும் அடுத்தவர்களை அனுசரணை செய்யும் பக்குவமும் ஒரு கடவுள் மேலே வைத்திருக்கும் பக்தியும் எல்லாரும் அவரை வாழ்த்தி போர்த்தி வணங்குற அளவுக்கு அவருடைய நடைமுறைகள் மக்கள் மனதிலே இடம் பிடிப்பார்கள்.
அடிப்படை.
மற்றவர்களை மதித்து நடப்பார்கள், எல்லோருடையும் சமமாக இருப்பார்கள். குடும்பம் கொடுத்தரும் என்று பார்க்கும்போது அவர்களுக்கு சில தாரங்கள் அடிப்படைகள், எடைத்தாரம், பின்தாரம், முன்தாரம் என்ற அடிப்படைகள் அந்த கிரகத்துக்கு உண்டு. அந்த நிலைகள்லையும் அவருடைய மனசோர்வுகள் நிறையா இருக்கும். விதி பலன் என்பது ஒரு அது அடிப்படையாக இருந்தாலும் அவர் மற்றவருக்கு விட்டு கொடுத்து செய்யும் இரக்கம் ஒரு வகையில் அவருக்கு தோல்வியை கொடுத்துக்கிட்டு இருக்கும்.
ம்
அவர்களுக்கு வந்து எதையும் அவசரப்பட்டு யோசிக்காத முடிவெடுக்கிறதுனால சிலது இழக்கப்படும், சில நேரத்தில் மன மனக்கலக்கங்கள் ஏற்படும். ஒற்றுமையாக வாழணுங்கிற எண்ணம் இருந்தாலும் மாற்று செய்தியை தான் கேட்பார், உள் செய்தி அவர்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அதனால் உழைப்பாலையும் தன்னுடைய கஷ்டத்தாலேயும் பண நஷ்டத்தாலேயும் அவர்கள் ஒவ்வொரு நிலையும் மனம் கலங்கி கொண்டும் சந்தோஷம் இல்லாமல் தயங்கி கொண்டும் தன்னடக்கம் இருந்தும் படிப்பிருந்தும் பட்டம் இருந்தும் ஒரு பதவி இருந்தும் நிம்மதி இல்லாத நிலையாகவே தடுமாறி கொண்டு இருப்பார்கள். அவர்கள் எதையும் சிந்திக்கும் தன்மை வந்துவிட்டால் நிச்சயமாக உழைப்பே உயர்வு, வாழ்க்கையே வெற்றி, எல்லாம் நம்ம தாங்கிற ஒரு நம்பிக்கையை எடுக்கலாம். அதை யாரு சொன்னாலும் புத்திமதி எடுபடாது.
ம்
தனக்குள்ளே இருக்கிற நம்பிக்கை தான் புத்தி. நான் வணங்கும் தெய்வம் தான் என்னை சுத்தி, என் நட்பு நண்பர்கள் தான் எனக்கு பெரிய பக்தி என்ற நம்பிக்கையை வளர்த்து கொண்டு சில காலங்களில் அவர்கள் முன்னேறி கோடி கணக்கில் சம்பாரித்து கோடீஸ்வரனாக வாழும் வாய்ப்புகள் சிறப்பாக வளரும்.
சுத்தி. சூப்பர் ஐயா, நல்ல அழகாக சொன்னீங்க மிதுன ராசிக்கு.
ஆமாம்,
மீண்டும் நேயர்களுக்கு நிறைய ராசிகளை விட்டு போன ராசிகள்லாம் பேசுவோம், சந்திப்போம்.
பேசுவோம், மீண்டும் பேசுவோம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நீங்களும் ஆயுளோடு அன்போடு வளர்ச்சியோடு வாழ்ந்து வந்து வளர வேண்டும். பொருளாதாரத்தோடையும் வளர வேண்டும், நல்ல மனதோடையும் வளர வேண்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கணவன் மனைவி உறவு, தாய் தந்தை, அண்ணன் தம்பி, உங்களை சுற்றி இருக்கும் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோரும் வாழ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வாழ்த்து வாழ்த்து.
வணக்கம் வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
எல்லாம் இறைவன் இறை வணக்கம், முருகனுடைய அனுகிரகம்.
இறை வணக்கம். கண்டிப்பாக சிங்கார வேலன், சிக்கல் எடுக்கும் சிங்கார வேலன், சிக்கல்.
ஆமாம், சிங்கார வேலன் நம்ம ஊருக்கும் பக்கத்தில் தான் சிக்கல் சிங்கார வேலன் இருக்கிறார்.
ம்
ரொம்ப சிறப்பாக இருக்கும். எங்கள் ஊர், எங்கள் சாமி தேவூர் சேவுகர ஐயனார், அதுக்கும் பக்கத்தில் தான் இவர் இருக்கார்.
இவர் இருக்கார்.
ஆமாம், பார்ப்போம்.
சிறப்பு சிறப்பு.
என்னோடு கஷ்டத்தோடு கஷ்டமாக சிரமத்தை பார்க்காம செயல்பட்ட உங்களுக்கு எல்லாருக்கும் எனது நன்றி.
நன்றி நன்றியா.
நன்றி.
தொடர்ந்து நிறைய வீடியோ மக்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லேருந்து அனைத்தும் அப்படியே புட்டு புட்டு வச்சிட்றீங்க.
நான் பாக்கிய ராசிகளையும் கொடுப்போம், சில கருத்துக்களையும் கொடுப்போம் கொடுப்போம் சில தாவரங்களையும் கொடுப்போம், எல்லாத்தையும் கொடுப்போம்.
நிறைய விஷயங்கள் பேசுவோம். ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்களை நீங்கள் கொடுக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக. நிச்சயம் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி.